ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூரில் நல்லபடியாக நிகழ்ச்சி முடிச்சிட்டோம். பெங்களூரில் நிகழ்ச்சி முடிச்சுட்டு சேலம் கிளம்புறோம். நாளைக்கு சேலத்தில் நிகழ்ச்சி. மாமாலாம் எல்லாம் சேலம் வராங்க கூட. ஆனால் அவங்க வேறு நிகழ்ச்சி போகிறாங்க, நம்ம வேறு நிகழ்ச்சி போகிறோம்.
நாளைக்கு ஆளாள் ஆளாள் ஒரு பக்கம்.
ஒரு பக்கம்
ஆ கண்டிப்பாக இந்த பஸ் ரெடியாக இருக்கு.
ரெடியாக.
இதான் பஸ் பாருங்க, சேலம் ரெடியாக இருக்குது. நாங்கள் எல்லாமே கிளம்புறோம்.
யாருமே இல்லைங்க பஸ்ஸில், நாங்கள் தான் பஸ்ஸு.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஏறுறோம்.
ஆமாம், வாங்க வீடியோ உள்ளே போகலாம்.
Okay, done done done.
Salem கிளம்புறோம். சேலம் பஸ் ஏறிட்டோம். வாங்க சேலம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேலம் வந்துட்டோம். இப்போ சேலத்துலேருந்து இப்போ ரூமுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்பு அண்ணன் சரவண அண்ணன் இருக்கார், அவரை மீட் பண்ணிட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேலம் வந்துட்டோம். அதான் சேலத்தில் வந்து நான் சொன்னல, இப்போ நம்ம அண்ணன் சரவண அண்ணன் வாத்தியார், அவர் எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடியவர். அவரை மீட் பண்ணிட்டு போயிடலாம். அண்ணன் வந்துட்டார். நான் எப்போ சேலம் வந்தாலும் அவர் கூப்பிட்டு போயிட்டு நல்லா வெளியிலலாம் கூப்பிட்டு போவார், கோயிலுக்கெலாம் கூப்பிட்டு போவார். அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். லவ் யூண்ணா. ரொம்ப நாள் கழித்து அண்ணனை பார்க்குறேன். நல்ல ஒரு மனிதர், எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடியவர். எனக்கு இவர் அறிமுகம் எப்படின்னா நம்ம கதிர் கமல் மாமா தான் அறிமுகப்படுத்தினார். அன்னையிலேருந்து இன்றைக்கி கூட பிறந்த அண்ணன் மாதிரி பார்த்துக்கிறாரு. எப்போ நான் சேலம் வந்தாலும் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா கோயிலுக்கும் கூப்பிட்டு போவார். இப்போ வந்து நம்ம கள்ளக்குறிச்சியில் ஒரு ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கார். ரொம்ப சந்தோஷம் நான் உங்களை பார்த்ததுல. எப்படி இருக்கீங்க?
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாள் கழித்து தம்பியை சந்திக்கிறேன்.
ம்
இது ஒரு எ- எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
நானும் நாலு மணிக்கெல்லாம் வந்துடணும் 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 நானும் தம்பியை நீங்கள் சந்திக்கணும்.
ம்
அதாவது அவரை விட நான் நாலு மணிக்கு, ஏன்னா நாலு மணிக்கு பஸ் தான் நான் காலைல ஸ்கூலுக்கு போக முடியும். அதுக்குள்ளே வந்துடணும். அதுக்குள்ளே நாங்கள் சந்திச்சிட்டோம்.
சந்தோஷம் கண்டிப்பாக. முன்னெல்லாம் நான் எப்போ சேலம் வந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் தூக்கத்தை விட்டுட்டு வந்து கூப்பிட்டு போயிட்டு அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போய் ஃப்ரெஷ்ஷாக போய் நான் பாட்டு ஸ்கூலுக்கு டிஃபனு லஞ்சு எல்லாமே நான் ஏதோ வேறு ப்ரோக்ராம் வருவேன். ஆனால் அண்ணன் வந்து நல்லா கவனிப்பார். இப்போ வந்து அவர் கள்ளக்குறிச்சி போனதுலேருந்து சேலத்தில் அவ்வளோ அவர் இருக்கிறது இல்லை. சனி ஞாயிறு மட்டும்தான் இருப்பார் சேலத்தில்.
இல்லை, அதுவும் இப்போ எக்ஸாம் டைம்ன்றதால, பப்ளிக் எக்ஸாம் டைம்ன்றதால இப்போ அது கூட இல்லை.
ஆ ஆ சரி, நான் வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
நிச்சயமா நிச்சயமா காஃபி சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம்.
அதுவும் சேலம் லட்சுமி ஹோட்டல் காஃபினா கேட்கவே வேணாம்.
ம்
டேஸ்ட்டுக்கு Salem Lakshmi hotel coffee. But இந்நேரத்துக்கு இருக்காது, அஞ்சு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இருந்தாலும் நாங்கள் தம்பியோட ஒரு காஃபி சாப்பிட்டு சொல்லிடுவோம்.
பார்ப்போம் எப்படி பார்ப்போம். ஆ
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அண்ணன் கூட ஒரு காஃபி சாப்பிட்டாச்சு. அண்ணன் கிளம்பிட்டார். ஏன்னா அவர் வந்து கள்ளக்குறிச்சி போனோம். காலையில் அவருக்கு ஸ்கூல் இருக்குது, வாத்தியாராக இருக்கார்ல, நான் கிளம்பிட்டார். இன்னும் கிளைண்ட்டு நம்ம பார்ட்டிக்காரங்க இன்னும் வரல. அவங்க கூட தான் நம்ம பைக்கில் ரூமுக்கு போனோம். அதுக்குள்ளே இன்னொரு காஃபி சாப்பிட்லான்னு சாப்பிட்டோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சேலத்தில் சின்ன திருப்பதி, சின்ன திருப்பதி தானே அது? சின்ன திருப்பதிகிட்ட இருக்கும். நிகழ்ச்சி வந்து மணக்காடா? மணக்காடு. அண்ணன் தான் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு வந்தார். உங்கள் பேர் என்ன?
பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன் அண்ணன் பேர். அந்த இருந்து அழகாக கூப்பிட்டு வந்து காஃபி வாங்கி தர்றாரு காலையிலேயே. இப்போ ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க, இது கா மூணாவது காஃபி காலையிலேருந்து. வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். இங்கே தான் ரூமு, விசிசி திருமண மஹால். இதுதான் டோட்டல் டீம் வந்து இன்னும் டீம் வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் மண்டபத்துக்கு. அதான் காமிச்சல்ல விசிசி திருமண மண்டபம். டீம்லாம் வந்துட்டுருக்காங்க ட்ரெயினில். டோட்டல் டீமுக்குன்னா ஃபுல்லாக ரூம் பத்தாது. அதான் மண்டபம், அது நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வந்துட்டோம் மண்டபத்துக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் மண்டபத்தில் ரூமுக்கு வந்துட்டோம். ரூம்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ரூமு ரூம் நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷப் ஆக வேண்டியதான். டீம் பாய்ஸ்லாம் வந்துட்டுருக்காங்க. ஏழு மணிக்கு வராங்க ட்ரெயினில். மணி இப்போ அஞ்சு தான் ஆகுது. அதுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுவோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன். ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. பாய்ஸ்லாம் வந்துட்டாங்களா? பாய்ஸ் அது வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். வாங்க அண்ணா. நம்ம பரத் அண்ணன், வெரைட்டி பரத் அண்ணா எல்லாருக்குமே தெரியும். அண்ணா வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவலில் கலக்கிறாரு. அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவரோட பெர்ஃபார்ம்லாம் இன்றைக்கி பார்ப்பீங்க. ம் தம்பி, அவரோட தம்பி நல்லா இருக்கீங்களா? வந்துட்டாங்க. பாய்ஸ்லாம் கீழே இருக்காங்களா? சரி வாங்க கீழே போய் பார்ப்போம். கீழே வந்துட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா உலக புகழ், தமிழ்நாடு புகழ், தமிழ்நாட்டிலேயே எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், Ajith, Vijay, விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்பு எல்லா வேடத்துலையும் கலக்கக்கூடிய எம்ஜிஆர் சிவாண்ணா வந்திருக்காரு. வேறு லெவலில் கலக்குவார்.
டீ வேணுமா? இந்த
பார்த்தீங்கன்னா வந்து தசாவதாரம்லாம் வந்து ஒம்பது தான். ஆனால் இவர் பண்ணுற கேரக்டரும் ஐம்பது ஐம்பது பண்ணுவார். ஆனால் ஒரு பேமெண்ட்டில் ஐம்பது கேரக்டர் பண்ணுறது அண்ணன்ட்ட ஒரு சாமர்த்தியம் வேணும். ஒரே பேமெண்ட்டில் ஐம்பது ஆர்டிஸ்ட்டு கலக்குவார். இன்னும் நம்ம தம்பி வந்திருக்காப்புல.
என்ன பசங்க இவ்வளோ பயம் போச்சுக்கிட்டு?
அவர் கேமரானாலே அவருக்கு பிடிக்காது. அதனாலே ஷூட்டிங்கு இது எதுக்குமே போக மாட்டா போல். இன்னும் நம்ம டீம் பாய்ஸ் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம். அண்ணன் தான் நம்மளுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு இன்றைக்கி. அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
ஆ சாப்பிட்டீங்களா? இன்னும் இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு. ரொம்ப சந்தோஷம் நான் அண்ணனை பார்த்ததுல.
ஓகே.
அண்ணா அண்ணா வந்துக்கிறாரு. எப்படி இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, சூப்பராக இருக்கேன்.
ஓகேண்ணா, உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி.
ஆமாம், ரொம்ப நாளாச்சு பார்த்தது.
ஆ ஆமாம். அப்புறம் அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நான் ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து.
ஆ தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
செஞ்சம் ப்ரோக்ராமில் பார்த்தது தான்.
ஆ
அதுக்கப்புறம் ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆ thank you.
அண்ணன் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து விஜய் கெட்டப்புக்கு ஸ்டேஜ் ஏற்றினார். அதை நான் இன்றைக்கும் வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி காலையில் கூட இன்றைக்கி காலையில் கூட ஒரு அண்ணன்ட்ட சொன்னேன், ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் கெட்டப்புக்கு அண்ணன் தான் ஸ்டேஜ் ஏற்றினார்.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. அந்த கொக்கோ கோலா ப்ரௌனு கலரில் பேண்ட்டு குரூப் ஆடிருந்தேன்.
ஆமா, ஆக்சுவலா இன்னொரு விஷயம், ஆஹ் இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ற எவ்வளவோ பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க இருக்காங்க. ஆனா விஜய் கெட்ட போட்டு அதே ஆளு அஜித் கெட்ட போட்டு ரெண்டையும் செட் பண்ண ஒரே மனுஷன் இந்த உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் டான்சர் என் தங்கம் Senthil தான்.
தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா, லவ் you.
என்ன ரெண்டுமே அவனுக்கு அவ்வளோ ஆப்டா சூட் ஆகும்.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆஹ் பெரிய இடத்துக்கு வருவான்.
ஆனால் ஃபஸ்ட் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆனால் விஜய் காலையில் விடிகாலில் ஒரு அண்ணன்ட்ட பேசியிருந்தேன், அஜித் ரகுன்ட்ட விடிகாலில்.
ஆமா,
அவர்கிட்ட கூட சொன்னேன், என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தளபதி கிட்ட போட்டு ஸ்டேஜில் விஜய் கிட்ட போட்டு ஏற்றுனது வந்து நம்ம காதல் சுகுமார் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தேங்க்யூண்ணா, லவ் you. நான் உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பிண்ணா.
thank you, love you, love you.
அப்புறம் ஒரு அருமையான எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடியவர். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டீம் பாய்ஸ்லாம் வந்துட்டாங்க.
ஸோ காலையிலேயே ஸோ.
இன்னும் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க எல்லாரையும் பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. நல்லா தூங்கிட்டோம். ஏன்னா டயர்டு, பெங்களூர்லேருந்து இங்கே வந்து பஸ்ஸில் கொஞ்ச நேரம் தான் இப்போ தூங்கினோம். நல்லா டயர்டில் நல்லா தூங்கிட்டோம். மத்தியானம் சாப்பிட்டாச்சு. இப்போ கிளம்பிட்டுருக்கோம் நிகழ்ச்சிக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கேஜிஎஃப் இளையராஜா அண்ணன், புஷ்பா புஷ்பா கேஜிஎஃப் ரெண்டுமே நல்லா கலக்குவார். வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார். அவர் வந்து இங்கே திருப்பூர் தான் திருப்பூர் தான் அவர் இன்றைக்கி என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தார். பார்க்க வரேன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த தலை தலை வந்து நம்ம இப்போ ரேஸில் ஜெயிச்சார்ல, அந்த காஸ்டியூம் அடித்தார். மொத்தம் மூணு நாள் காஸ்டியூம் அடித்தார் அவருக்கு. அப்புறம் நம்ம ராஜா அண்ணனுக்கு, எனக்கு எல்லாமே அந்த காஸ்டியூம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. அதான் வந்தேன் கீழே, மண்டபத்துக்கு கீழே வந்தேன். அவர் நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. புஷ்பா கெட்டப்பு, அதான் அல்லு அர்ஜுன் கெட்டப்பு, யாஸ் கெட்டப்லாம் வேறு லெவலில் இருக்கும். வாங்க அவர் மீட் பண்ணிட்டு அவர் ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸை பயிர் ஸ்டேஜ் கிட்டே போக வேண்டியதான். இதோ வராரு புஷ்பா, அல்லு அர்ஜுன், யாஸு எல்லாம் பண்ணுவார். அவர் காரில் வந்துட்டார். ஆ வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. பார்த்தீங்கன்னா மந்தப்பட்டிக்கிட்ட கார் பார்க்கிங் இல்லை, அதனால் இங்கே ஸ்கூல் கிட்டே விட்ருக்கோம். எப்படிண்ணா இருக்கீங்க?
ஓகே, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப தூரத்துலேருந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் காஸ்டியூம், தலை காஸ்டியூம் நான் சொன்னல வீடியோவில், அது அடிச்சிருக்காரு. ஒரு மனசு வேணும், ஏன்னா அவங்கவுங்க சுயநலமாக இருப்பாங்க. அந்த இதில் இவர் வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அஜித் ராஜா அண்ணனுக்கு, இன்னொரு பேர் தெரில, எல்லாருக்குமே வந்து அந்த காஸ்டியூம், அதான் இப்போ சொல்லியிருந்தல அந்த ரேசர் காஸ்டியூம் அடித்து கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
Okay sir.
வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
Thank you sir.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்பாட்டு கிளம்பிட்டோம். அவர் வேறு ப்ரோக்ராம் போகிறாரு. இருந்தாலும் வாங்க உங்களை ஸ்பாட்டில் விட்டுறேன். ஏன்னா இன்னும் இங்கே வண்டி ரெடி பண்ணல, அரேஞ்ச் பண்ணல. ஆட்டோ தான் வருதுன்னாங்க. ஆனால் நிறைய பேர் எல்லாம் ஆட்டோவில் ஷேர் பண்ணி போயிட்டு இருக்க முடியாது. சரி, நான் உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே அவரோட ஸ்பாட்டு கிளம்புறேன்ட்டாரு. அதனால் ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க ஸ்டேஜுக்கு போகலாம். வந்துட்டோம். அந்த கொடியெலாம் இருக்குது, இங்கே தான் நினைக்கிறேன். வந்துட்டோம், உள்ளே போயிட்டுங்களா? ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். இது எங்கே சேலத்துலன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டி மணக்காடு, அங்கே தான் நிகழ்ச்சி. அம்மன் கோயில் திருவிழா. ஒரு கோயில் இருக்குது, கோயில் பக்கத்தில் ஸ்டேஜ் பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ள
Testing one hello check testing check check testing one hello hello check.
நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
வழங்கிக் கொண்டிருப்பது சென்னை புகழ் D four D dance studio master Babu மற்றும் ரஞ்சித் இணைந்து வழங்கும் டி ஃபோர் டான்ஸ் ஸ்டுடியோவின்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம பரத்தனை வந்து மைக்கில் பேசிக்கிட்டு அப்புறம் வெரைட்டியும் போட்டு டான்ஸு உண்மையிலே கலகுனா போல். அப்புறம் நம்ம அண்ணா ஆ அண்ணா
வெள்ளித்திரை வினோத் சொன்னேன். வெள்ளித்திரை வினோத்.
பழைய பத்து நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சது. வந்து சேலத்தில் என்ன என்ன காட்டுனது?
வணக்கம்.
மணக்காடு. மணக்காட்டில் வந்து முடிஞ்சிச்சு. நல்லா பயங்கர டான்ஸ் ஆடி அவங்க பயங்கர பாட்டெல்லாம் பாடியிருக்காரு.
Thanks thanks thanks.
சிறப்பாக இருந்தது.
உங்களுது இன்னும் சூப்பராக இருந்ததுண்ணா கான்செப்ட் எல்லாமே.
ஐயோ ஓகே.
சொல்லவே வேணாம், உங்களுது வேறு லெவலில்.
ஆமாம்
அண்ணன் சார பாம்புனாலே வேறு லெவல்.
ஆ
லவ் யூண்ணா.
வாழ்த்துக்கள். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸ்டேஜுக்கிட்டேருந்து கிளம்பிட்டோம். ஆட்டோவும் வந்துச்சு எல்லாரையும் பிக்கப் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் நம்ம இளையராஜா அண்ணா வந்து எப்படி வந்து ஸ்டேஜுக்கிட்ட கொண்டு வந்து விட்டு போனாரோ அதே மாதிரியே வந்து பிக்கப் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுருன்ட்டாரு.
வெள்ளித்திரை வினோத்.
அப்புறம் வெள்ளித்திரை வினோத் பின்னாடி இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, சீரியலில் பார்த்துருப்பீங்க.
ஒரு செலிப்ரிட்டி. அவர் வந்து எங்கள் கூட சகஜமாக பழகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Vinodji.
ஆயினா
இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிட்டோம். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நீங்கள் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இங்கே வந்து எங்களையும் பிக்கப் பண்ணி கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் விட்றீங்க.
பசங்க வரலைங்க.
ஆ
இன்னொரு வண்டி இல்லைங்க, பசங்க வரலைங்க. அண்ணா கோவிக்காதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இறங்கிட்டு கூப்பிட்றோம். நம்ம வெள்ளித்திரை வினோத் வேறு ரொம்ப அன்பாக பழகுறாரு எல்லாருக்கிட்டையுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
ஏன்னா உண்மையிலே இந்த அன்பு
ஏன்னா செந்தில் அண்ணன் வந்து அன்புன்றது வார்த்தை அவருக்கு தான். அன்பு என்றால் செந்தில், அவ்வளோதானே.
இல்லை, அன்பு என்றால் வினோத்.
இல்லை இல்லை இல்லை, கேஜிஎஃப் இளையராஜா அண்ணன்.
ம் ஆ அது உண்மைதான். ஏன்னா அவர் வந்து நம்மளை வந்து நம்ம ஸ்பாட்டில் வந்து கூப்பிட்டு வந்து விட்ருக்காரு. ரொம்ப அன்பு தான். இறங்கிட்டீங்களா? மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லபடியாக வந்து நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால வந்து இது யாரு?
வெள்ளித்திரை வினோத்,
வெள்ளித்த வெள்ளித்திரை வினோத்தா? அப்பாப்பா, அது நீ வா, கிட்டத்தில் வா. அது முதல்ல வந்து சொல்ற மாதிரி சொல்லு. நீ நீ யாருப்பா?
வெள்ளித்திரை வினோத்.
நீ தான் சொல்லிக்கிறியா?
வேற யாருன்னா சொல்ல முடியும், நான் தான் சொல்லிக்கிறேன் அண்ணா.
வெள்ளித்திரை வினோத் அவர்கள் வந்து சிறப்பாக வந்து ஆடி ம மகிழ்ந்து நல்லா காமெடி செஞ்சு பயங்கரமாக தம்பியும் நிறைய வேஷங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க. நல்லா சிறப்பாக நடந்தது. எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஊரில் சண்டை கிண்டே இல்லாமல் சொல்ல முடியாதுப்பா, பெரிய ரேஞ்சாக வந்துடுவேன், அது ஒன்றும் கவலைப்படாது.
இல்லை இல்லை,
வந்து எப்போ வந்து இப்போ தான் வந்திருக்கோம். எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு நீங்கள் ஆடி?
இருபது வருஷம் ஆகுதுண்ணே.
இருபது வருஷம் ஆச்சா? சின்ன வயசுலேயே வந்து ஆடிக்கிட்டீங்களா?
ஆமாண்ணே.
ம்.
வெள்ளித்திரை எந்தெந்த வெள்ளித்திரையில் வந்துருக்கீங்க
நீங்கள் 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 எப்பா ஐயா, நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள்?
வெள்ளித்திரை, ஜீ தமிழ், அதுக்கப்புறம் வந்து போக்கிரி பட ஷூட்டிங்லாம் போயிருக்கிறேன்.
அண்ணா? நான் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தேன்னா, ஆனால் குரூப் டான்ஸராக தான் இருந்தேன்.
ஆ,
என்னை ஃபஸ்ட்டு விஜய் சாங் பண்ணுறதுக்கு பண்ணது வந்து காதல் சுகுமார் அண்ணன்.
காலேஜ் போகிறதுனா ஆ
ம் அவர் தான் Vijay song Coca Coca Cola brown கலர்டா.
அதாவது முன்னாடி இவ்வளோ தண்ணி இல்லை, கொஞ்சம் இந்த கம்மியாக தான் இருந்தீங்க.
ம் ஆமாம்.
அதனால வந்து அவன் கரெக்டாக சூஸ் பண்ணான்.
ஆ அப்புறம் அஜித் சாங் பண்ண ஆரம்பிச்சு, தலை சாங்.
ஆமாம், அஜித் ஆடும்போது பார்த்தேன்.
Thanks
இப்போ இன்னைக்கு விஜய் சாங் ஆடினீங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
thanks thanks நன்றிண்ணா.
சில சமயத்தில் அந்த விஜய் மாதிரி தான் மூஞ்சி தான் புறப்பெல்லாம் அந்த அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
நான் இன்னும் குளிக்கல, நான் மேக்கப்பு சரியாக கழுவிக்கல.
எல்லாருமே குளிக்காம தான் வந்திருக்கோம்.
Thank you.
Okay, வாழ்க வளமுடன்.